கஞ்சா கடன் மது விற்பனை பாலியலில்தான் இந்தியாவிலே தமிழ்நாடு நம்பர் 1 என அகில இந்திய செயலாளர் சிறுபான்மையினர் அணி இப்ராஹிம் பேச்சு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பாஜக சார்பில் மும்மொழிக் கொள்கையை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அகில இந்திய செயலாளர் சிறுபான்மையினர் அணி இப்ராஹிம் மும்மொழிக் கொள்கை அவசியம் குறித்து எடுத்துரைத்து கடை மற்றும் வீடு பகுதிகளில் பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். அப்போது செய்தியாளர்களை சந்திப்பில் பேசிய இப்ராஹிம், திமுக ஆட்சி எப்போது எல்லாம் நடக்கிறதோ அப்போது தோல்வியை மறைப்பது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து மத்திய அரசு மீதும் ஆளுநர் மீது அவதூறு பரப்பி வருகின்றன. இந்தியாவிலே தமிழகம் மட்டும்தான் தான் குடிப்பதில் நம்பர் 1, கடன் வாங்கிய வரிசையில் நம்பர் 1, கஞ்சா மற்றும் பாலியல் துன்புறுத்தல்கள் நம்பர் 1. ஆனால் வளர்ச்சி மற்றும் பொருளாதாரத்தில் முன்னேறி செல்லவில்லை. திமுக ஆட்சியின் தோல்விகளை மறைப்பதற்கு திமுக தலைவர் முதல் ஸ்டாலின் பல்வேறு முயற்சி செய்து வருகிறார் என குற்றச்சாட்டை முன்வைத்து பேட்டி அளித்தார். இதில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலர் உடன் இருந்தனர்.